தமிழகம் முழுவதும் ஆன்மீக விழாக்கள் கோலாகலம். நவராத்திரி, பிரம்மோற்சவம் மற்றும் தீப திருவிழா கொண்டாட்டங்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கோயில்களில் நவராத்திரி, புரட்டாசி பிரம்மோற்சவம் மற்றும் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான பூர்வாங்க பணிகள் என பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் கோலாகலமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிகழ்வுகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நவராத்திரி விழா கோயில்களில் கொலு மற்றும் சிறப்பு அலங்காரங்கள். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், சிவகங்கை, சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு கோயில்களில் நவராத்திரி விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. குத்தாலம் ஸ்ரீ உக்த வேதீஸ்வர சுவாமி கோயில் இவ்விழாவின் இரண்டாம் நாளான நேற்று கொலு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இக்கோயிலின் குளம் சரும நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. தஞ்சை பெரிய கோவில் இரண்டாம் நாள் விழாவில் ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் மீனாட்சி அலங்காரத்தில் அருள் பாலித்தார். நந்தி மண்டபத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சி பக்தர்களை வெகுவாக கவர்ந்தது. திருப்பத்தூர் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவில் நவராத்திரி முதல் நாளில் தாயார் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அருள் பாலித்தார். கோவிலின் மண்டபத்தில் பல தெய்வங்களின் பொம்மைகள் குழுவாக வைக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்டன. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் இரண்டாம் நாளில் அங்காளம்மன் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஒலக்கூர் கிராமம் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 8ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவின் முதல் நாள் ஸ்ரீ மகேஸ்வரி அலங்காரத்தில் மூலவர் காட்சியளித்தார். இங்குள்ள கொலுவில் 2501 கடவுள் பொம்மைகள் இடம்பெற்றிருந்தன. கும்பகோணம் அருகேயுள்ள உப்பிலியப்பன் கோயிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழக திருப்பதி என்று போற்றப்படும் இக்கோயிலில் கருடாழ்வார் உருவம் பொறிக்கப்பட்ட கொடி மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏற்றப்பட்டது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வுகளான வெள்ளி கருட வாகனத்தில் பெருமாள் திருவீதி உலாவரும் நிகழ்வு 4ஆம் நாளிலும், ரதரோகணம் 9ஆம் நாளிலும் நடைபெறும். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் உலக பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீப திருவிழாவிற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கியுள்ளன. இதையொட்டி இன்று கன்யா லக்னத்தில் பந்தக்கால் முகூர்த்த விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி திருவிழா தொடங்க உள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு அருகே உள்ள ஓம் சக்தி ஆதிமகா சக்தி மாசாணியம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தின் மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாகங்கள் மற்றும் புண்ணிய தீர்த்த அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் உலக நன்மை மற்றும் அமைதியை வேண்டி திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. ஸ்ரீ வில்வம் அறக்கட்டளை தில்லை ஆடல் வல்லான் சிவனடியார்கள் குழுவினர் 12 திருமுறை புத்தகத்தை வைத்து சிறப்பு வழிபாடு செய்து திருவாசகத்தை பாராயணம் செய்தனர். இதில் அடியார்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.